أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அமல்களும் அலட்சியமும் என்ற தலைப்பின் கீழ் சில மார்க்க கருத்துக்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து அதிலே பல்வேறான படைப்புகளை அல்லாஹ் படைத்திருந்தாலும் மனிதர்களாகிய மனித படைப்பையும் ஜின் என்ற அந்த படைப்பினத்திற்கும் அல்லாஹ் வணங்குதலை கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே கூறுகின்றான். அதே நேரத்தில் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பல்வேறான இடங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, இந்த மனிதர்கள் பல சிந்தனைகளிலே இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் பல்வேறான சிந்தனைகளை நோக்கி இந்த உலகத்தில் தன் ஈர்ப்புகள் ஈர்க்கப்பட்டாலும் பல கவனங்களின் மீது இவர்கள் ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் மனிதர்கள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் வேதத்திலே சொல்லுகிற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுக்கும் ஐயுக்கும் ஹசன் அமலாம். ஒரு மனிதனுடைய வாழ்வையும் மரணத்தையும் இந்த உலக வாழ்க்கையில் எதற்காக ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால் அமல்களால் சிறந்தவர்கள் யார் என்று காண்பதற்காக என்று சொல்லி அல்லாஹ் தன் வேதத்திலே குறிப்பிடுகிறான். மனிதன் தான் தன்னுடைய மோகமோ தன்னுடைய எதிர்கால சிந்தனைகள் என்றோ தன்னுடைய லட்சிய கனவுகள் என்றோ பல்வேறான திசைகளை நோக்கி ஒரு மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் எதற்காக படைக்கப்பட்டான் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது, இறைவனால் எதுவென்று இந்த உலகத்தில் நமக்கு வணக்கமாக்கப்பட்டிருக்கிறதோ, எதுவெல்லாம் மார்க்கத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, எந்த அமல்களெல்லாம் செய்தால் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும் என்று அல்லாஹ்வால் நமக்கு போதிக்கப்பட்டதோ அந்த வணக்கங்களை செய்யக்கூடியவர்களாகத்தான் அல்லாஹ் இந்த உலகில் மனிதர்களை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதீரத்துன், இந்த உலக வாழ்க்கை என்பது இனிமையும் பசுமையானதாகும். இந்த உலகம் என்பது பல இனிமையானது இருக்கும், பல விஷயங்களை உங்களை கவரக்கூடியதாக இருக்கும், பல விஷயங்களின் மீது நீங்கள் ஈர்ப்பு கொண்ட மக்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் இந்த உலகத்தில் உங்களை எவ்வளவுதான் கவரக்கூடியதாக இருந்தாலும் நீங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கின்றீர்கள் என்பதை ஃபயன்துரு கைஃப தஅலமூன், நீங்கள் எவ்வாறு வாழ்கின்றீர்கள் என்பதை கவனிப்பதற்காகத்தான் அல்லாஹ் உங்களை இந்த உலகில் படைத்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கூறுறாங்க. அப்ப இந்த உலகத்தில் ஒரு மனிதன் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் இறைவன் சொன்ன கட்டளையின் அடிப்படையில் இறைவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று போதித்திருக்கிறானோ, இறை தூதர்கள் எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என்று காண்பித்து தந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் ஒரு அடியான் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த உலகிலே ஒரு மனிதனை படைத்திருக்கிறான். ஆனா மனிதனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கு? சிலர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் விளையாட்டின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சிலர்கள் பொழுதுபோக்கின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சிலர்கள் பொருளாதாரத்தை திரட்டுவதிலே அதிகம் பொருளாதாரங்கள் தான் இதனுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்திற்கு தேவை என்பதை கருத்தில் கொண்டு அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சம் என்று சொல்லி அதன்பால் செல்லக்கூடிய மக்களும் இருக்கிறதா பார்க்கிறோம். ஆனால் இப்படி ஒரு மனிதன் வணக்க வழிபாடுகளை விட்டு எந்த காரியத்திற்காக இறைவன் நம்மளை படைத்திருக்கிறானோ அந்த நோக்கத்தை ஒரு மனிதன் மறந்துவிட்டு பல்வேறான திசைகளை நோக்கி ஒரு மனிதன் செல்கிறான் என்று சொன்னால் அந்த காரியம் அவனை நரகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடியதாக ஆகிவிடும். அல்லாஹ் இந்த உலகத்திற்கு பிறகு மறு வாழ்க்கை என்று ஒரு வாழ்க்கை ஏற்றான், மறுமை வாழ்க்கை என்று ஒன்று வைத்திருக்கிறான். அந்த மறுமை வாழ்க்கையில ஒரு அடியான் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்ன? அமல்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பல கோடி ரூபாய் என்கிட்ட சொத்து இருக்குது, ஊர்ல நல்ல அதிகாரம் இருக்கு, என்னிடத்தில் நல்ல மதிப்பு இருக்குது என்று இதை மாற்றியும் ஒரு மனிதன் வைத்துக் கொண்டு அந்த சொர்க்கத்தில் நுழைந்து விட முடியுமா? அவன் சொர்க்கத்திற்குரியவனாக ஆகிவிட முடியுமா? அவன் சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர்களாக அவர்கள் ஆகுவாரா என்று கேட்டால் அப்படி ஆக முடியாது. அல்லாஹ் தன் வேதத்தில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இர்கஉ வஸ்ஜுது, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் ருக்கு செய்யுங்கள், நீங்கள் சஜிதா செய்யுங்கள், வஅபுது ரப்புக்கும், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், வஃஅலுல் ஹைர லஅல்லகும் துஃப்லிஹூன், யார் இந்த நன்மைகளை செய்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி அடைந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே சொல்கிறான். இன்றைக்கு தொழுகையினுடைய நேரங்களில் கூட தொழுகையை விட என்னுடைய வியாபாரம் தான் முக்கியம் அப்படின்னு இருக்கிற மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? ஏங்க இன்னைக்கு சுபுகு தொழுகல, ஏன் இன்றைக்கு லுகரு தொழுகல, ஏன் ஐவேளை தொழுகைக்கு உங்களை பார்க்க முடியல என்று கேட்டால், கடையில வியாபாரம் அதிகமாயிடுச்சு, மக்கள் அதிகமா வந்துட்டாங்க, வெளியில போக முடியல என்று காரணங்களை சொல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோம். அந்த வியாபாரத்தில் லாபத்தை தருவது யாரு? அந்த வியாபாரத்தில் உங்களுக்கு அருளை பொழிவது யாரு? அந்த வியாபாரத்தின் வழியாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரக்கத்தை உங்களுடைய குடும்பத்திற்கு தரக்கூடிய இறைவன் யாரு? அல்லாஹ் தானே. அவனை நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இருக்கின்ற ஒரு அமலை கூட ஒரு அடியானால் இந்த உலகத்தில் செய்ய முடியாமல் பல காரணங்களை சொல்லி அந்த அமல்களின் மீது அலட்சியம் காட்டக்கூடியதை பார்க்கிறோம். எந்த மாதிரியான வகைகள் எல்லாம் இன்றைக்கு அப்படி அலட்சியம் செலுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஜும்மாவுடைய தினத்திலே, ஜும்மாவுடைய தினம் என்பது அந்த ஜும்மாவிலே நிகழ்த்தப்படுகிற அந்த ஹுத்துபாவுடைய உரைக்கு அல்லாஹுடைய தூதராலும் அல்லாஹுவாலும் நமக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் வேதத்தில் சொல்கிறான், இதா நூதியலி சலாத்தின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தினத்திலே உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நினைப்பதற்காக வேண்டி நீங்கள் விரைந்து வாருங்கள். வியாபாரத்தை கூட நீங்க விட்டுட்டு வாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க எவ்வளவு பெரிய தொழில்களை செய்தாலும், எவ்வளவு பெரிய வியாபாரியாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் லாபங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு தரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும், நீங்கள் அந்த வியாபாரத்தை நீங்கள் விட்டுவிட்டு அல்லாஹ்வை நினைப்பதற்காக நீங்கள் விரைந்து வாருங்கள். அதற்கு பிறகு போய் உங்கள் வியாபாரத்தை நீங்கள் தொடருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான் என்று சொல்லப்படுது. இப்படி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜும்மாவுடைய தினத்தில கூட இன்றைக்கு மக்களுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்கிறது பார்க்கிறோம். எவ்வளவு அலட்சியமான ஒரு சூழல் இன்றைக்கு ஜும்மாவுடைய தினங்களிலே. ஜும்மாவுடைய ஹுத்துபா எல்லாம் முடிந்து இரண்டாவது உரைகளில் முடிவுகின்ற அந்த நேரத்திலே இமாம் தக்பீர் கட்டி நிற்கின்ற அந்த நேரத்தில் தான் பெரும் கூட்டங்கள் இன்றைக்கு தொழ வரக்கூடியதை பார்க்கிறோம். அதுவும் பல நபர்கள் ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை கூட அறியாமல் அதனுடைய நன்மைகளை பற்றி தெரியாமலும் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய தினத்திற்கு எப்படியான நன்மைகளை சொன்னார்கள்? முதல் நேரத்தில் வருபவர்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை என்று சொன்னார்கள். இரண்டாவது நேரத்தில் வருபவர்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை என்று சொன்னார்கள். மூன்றாவது நேரத்தில் வருபவர்களுக்கு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை என்று சொன்னார்கள். இப்படி நன்மைகளை பற்றியான அறிவிப்புகள் அல்லாஹ்வுடைய தூதரால் சொல்லப்படப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமல்கள் கூட இன்றைக்கு நம்மளால் ஒரு அலட்சியமிக்க ஒரு காரியமாக இன்றைக்கு அந்த அமல்கள் செய்யப்படுவதை பார்க்கிறோம். இது மாதிரி எத்தனையோ அமல்களில நாம் இன்றைக்கு எதனால் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அந்த நோக்கத்தை மறந்தவர்களாக இன்றைக்கு நாம் மக்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரமலானுடைய மாதம், இந்த ரமலானுடைய நோன்பு என்பது ஒரு மூமின்களுக்கு கிடைக்கின்ற மிக முக்கியமான ஒரு காலம் இந்த ரமலானுடைய மாதத்திலே இருக்கின்ற அந்த நாட்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, யாரு ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த மாதத்தினுடைய நன்மைகளை ஒருவன் அடையாமல் விட்டு விட்டானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஏன்னா அந்த மாதத்தில் கிடைக்கின்ற ஒவ்வொரு நன்மைக்குமே அல்லாஹ் தன்னிடமிருந்து அளவில்லாத கூலிகளை வழங்குகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் சொல்லப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்வே கூலி வழங்குகின்ற ஒரு மாதம் என்று சொன்னால், அளவில்லாத கூலிகள் வழங்கப்படுகிற ஒரு மாதம் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு மாதம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் சாம ரமலான், யார் ரமலானுடைய மாதத்தை ஈமானுடன் என் நம்பிக்கை எதிர்பார்த்தும் இந்த நோன்பை வைக்கிறார்களோ, குஃபிர லஹுமா கஸ்தமில் தன்பிஹி, அவர் முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுது. அப்ப ரமலானுடைய நோன்பை ஒருவர் வைப்பதன் காரணத்தினால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். அந்த ரமலானுடைய நோன்பை வைக்கின்ற ஒரு நோன்பாளினுடைய வாயிலிருந்து வருகின்ற துர்நாற்றம் கூட அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி மணத்தை விட மேலானதாக அல்லாஹ் பார்க்கிறான். இந்த நோன்பு வைக்கின்ற நோன்பாளிகளுக்கென்று அல்லாஹ் ரையான் என்ற அந்த நோன்பாளிகளுக்கென்று சொர்க்கத்தில் ஒரு வாயிலை ஓபன் பண்ணி அதன் வழியாக செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி தரான். இப்படியெல்லாம் நன்மைகள் பலதும் அடங்கியிருக்கின்ற இந்த ரமலானுடைய மாதம் மக்களால் இன்றைக்கு எப்படி பார்க்கப்படுகிறது? அந்த ரமலானுடைய மாதத்தை எப்படி எல்லாம் இன்றைய மக்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள்? ரமலான் என்று வந்து விட்டாலே புத்தாடைகள் வாங்குறது தான் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரமலானுடைய மாதம் வந்து விட்டாலே அதில் செய்யப்படுகிற சில காரியங்கள், நோன்பு கஞ்சி காய்ச்சுவது, சகருடைய உணவுக்காக ஏற்பாடு செய்வது, அல்லது இறுதி 10 நாட்களிலே மக்கள் கூடுவார்கள் என்கிற அந்த உணவுக்காக வேண்டி தயாரிப்புகளில் இறங்குவது, இதுதான் இன்றைக்கு பெருமளவிலே முக்கியத்துவமாக பார்க்கப்படுதே தவிர, இந்த ரமலானுடைய மாதத்தை அதனுடைய நன்மைகளை எப்படியெல்லாம் நாம் அடையணும், அதனுடைய நன்மைகளை எப்படியெல்லாம் நாம் அடைவதற்கான திட்டமிடுதல்களை ஏற்படுத்திக் கொள்ளணும், அந்த நன்மைகளை பெறுவதற்கான வழிமுறைகளை எப்படியெல்லாம் உருவாக்கணும் என்று சிந்தனைகள், அதன் மீது இருக்கிற ஆர்வம் என்பது பெரும்பான்மையான மக்களிடத்தில் குறைவாக இருப்பதைத்தான் பார்க்கிறோம். சிலர்கள் ஓய்வில் தூக்கத்திலேயே நேரத்தை கழிப்பாங்க. ஃபஜர் தொழுகிறாங்க என்று சொன்னால் பெரும்பான்மையான நேரம் தூக்கத்திலே கழிக்கின்ற மக்களை பார்க்கிறோம். இரவு நேரங்களிலே வீதிகளில் சுற்றி கொண்டு விளையாடுவதற்கான நேரங்களாக களங்களாகவே அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாகவும் பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான பல்வேறான நன்மைகள் மீது இருக்கிற அந்த ஆர்வம் என்பது மக்களிடத்திலே மிக அதன் மீது காட்டுகின்ற அந்த ஆர்வம் ஒரு அலட்சியமான ஆர்வமாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையின் மீது நாம எப்படி எல்லாம் விரைந்து போகணும், ஒரு நன்மையின் மீது நாம எப்படி எல்லாம் ஆர்வங்களை காட்டணும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பாதிரு பில் அமால் ஃபித்னா, அதாவது இருள் நிறைந்த கித்தையில் மல்லும், இருள் நிறைந்த ஒரு குழப்பம் வருவதற்கு முன்னால் நீங்கள் அமல்களின்பால் நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள். குழப்பம் அதிகமா வரக்கூடிய அந்த காலத்துக்கு முன்னால நீங்க அதிக அமல்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் காலையில் மூமினாக இருக்கக்கூடியவன் மாலையில் காஃபிராகி விடுகிறான், மாலையில் காஃபிராக இருக்கக்கூடியவன் காலையில மூமினாக மாறி விடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, யபீஉ தீனஹு, இந்த உலக விஷயத்திற்காக, பி அர்லிமின் துன்யா, உலகத்தினுடைய காரியத்திற்காக வேண்டி மார்க்கத்தை அவன் விட்டு விடுகிறான். அப்ப மார்க்கத்தை மறக்கின்ற ஒரு காலம் உருவாகும். மார்க்க கடமைகளை பார்க்காம, ஹலாலா ஹராமா என்று பார்க்காம, இதில் மார்க்க சொல்லப்பட்ட சட்டமா இல்லையா என்பதை கவனிக்காம போகின்ற அந்த காலம் வருவதற்கு முன்பாக எதுவெல்லாம் உங்களுக்கு நன்மை என்று காட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நன்மைகளை நீங்கள் விரைந்து செய்யுங்கள், அந்த நன்மையின் பக்கம் நீங்கள் முந்தி செல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். ஒரு அடியான் நன்மைகளை எதற்காக வேண்டி செய்யணும்? குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆன் என்ற அந்த இறை வேதத்தின் வழியாக மனிதர்களுக்கு சொல்லுகின்ற அந்த போதனை, இந்த உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் நன்மைக்கான திட்டமிடுதல்களை எப்படியெல்லாம் அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்களோ அதை கொண்டுதான் நாளை மறுமையில் அவர்கள் நல்லவர்கள் என்று அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள். எந்த விஷயத்தையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு அடியான் செய்த நல்ல காரியங்களை அல்லாஹ் ஒரு காலம் விட்டு விடுவது இல்லை. அல்லாஹ் தன் வேதத்தில் சொல்கிறான், இன்னா நஹ்னு நூஹியல் மௌத்தா வ நக்துபு மா கத்தமு ஆசருஹும். ஒரு அடியான் அவனுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்து மீண்டும் உயிர்ப்பிக்கிறான்ல, அந்த உயிர் கொடுக்குகின்ற அந்த நாளிலே அவனுக்கு எதுவெல்லாம் காட்டப்படுமாம்? அவர் முந்தி சென்ற அந்த அமலும், அவர் மரணத்திற்கு பின்னால் எந்த அமல்கள் எல்லாம் அவர் நிரந்தர தர்மமாக நிரந்தர நன்மையாக அவர் செய்துவிட்டு மரணித்து விட்டாரோ அந்த நன்மையும் வ குல்லு அஹ்ஸைனாஹு ஃபீ இமாமின் முபீன். தெளிவான பதிவேட்டிலே அல்லாஹ் பதியாமல் இருப்பதில்லை. எல்லா அமலையும் அல்லாஹ் பதிவு செஞ்சிருவான். எந்த அமலுமே என்ன செய்யாது, அல்லாஹ்விடத்துல மறக்கடிக்கப்படாது. நீங்கள் ஒரு நபருக்கு நீங்கள் தர்மம் செய்திருப்பீர்கள், ஒரு குர்ஆனை நீங்கள் கற்றுக் கொடுத்திருப்பீர்கள், அல்லது குர்ஆனை நீங்கள் எடுத்து வாசித்திருப்பீர்கள், குர்ஆனுடைய வசனத்தை பிறருக்கு போதித்திருப்பீர்கள், அல்லது நன்மையான காரியங்களிலே அதிக அளவில் உங்களை ஈடுபடுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே அல்லாஹ் என்ன செய்யறானா, இதை தெளிவான பதிவேட்டிலே அல்லாஹ் பதிவு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இந்த பதிவு நாளைக்கு அல்லாஹ்விற்கு முன்பு மறுமையில ஒரு அடியான் சொர்க்கவாதியா நரகவாதியா என்று முடிவு செய்யக்கூடிய அந்த இடத்திலே இந்த நன்மை தான் அங்க வந்து பேசும். நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு வேணா செல்வம் இருக்கலாம். அல்லாஹ் மறுமையை பற்றி பேசும்போது என்ன சொல்றான்? மறுமையில வந்து சிலருக்கு வலது கரத்துல பதிவு கொடுக்கப்படும், சிலருக்கு இடது கரத்துல அவங்க பத்தியான அந்த பதிவேடுகள் வழங்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதுல குற்றவாளிகள் புலம்புவார்களா, மா அகுனா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் என்னை காப்பாற்றவில்லையே, வஹலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரம் என்னை காப்பாற்றவில்லையே என்று ஒரு அடியான் மறுமையிலே புலம்புவான். அப்ப எவ்வளவுதான் இங்க நீங்க செல்வத்தை பக்கம் நீங்கள் ஓடினாலும் செல்வம் தான் சிறந்தது என்று நீங்கள் நினைத்து அதன் பின்னால் உங்களுடைய தேவைகளை முழுவிதமாக நீங்கள் மறைத்து கொண்டு சென்றாலும் அல்லாஹ் மறுமையில எதை பார்ப்பான் தெரியுமா? செல்வத்தை பார்க்க மாட்டான், நமது பதவிகளை அல்லாஹ் பார்க்க மாட்டான், நம்முடைய அதிகாரத்தையும் பாரம்பரியத்தையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அவர் என்ன நன்மையை உலகத்துல செஞ்சாரு, அல்லாஹ் சொன்ன அந்த வணக்கத்தை செய்தாரா, தொழுதாரா, நோன்பு வைத்தாரா, அவர் இபாதத்துகள் போன்ற பல நன்மையான காரியங்களிலே தன்னுடைய வாழ்க்கையை அவர் ஈடுபடுத்திக் கொண்டாராம் என்பதுதான் மறுமையில் என்ன செய்யப்படுமாம், அல்லாஹ்விடத்துல பார்க்கப்படும் என்று சொல்லப்படுது. அப்ப அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு அவகாசத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் வந்து இதை எப்படி ஒரு முடிவு நாளா வைக்கிறான்? மௌத்தையும் மறுமையும் தான் அல்லாஹ் முடிவா வைக்கிறான். அப்ப ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கும் எது முடிவு நாளு? மௌத்து தான். அந்த மௌத்து வருவதற்கு முன்பாக ஒரு அடியான் செய்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? என்ன நன்மைகள் எல்லாம் செய்ய முடியுமோ நாளை என்று நாம் தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு சுபு தொழுகாம இதுவரைக்கும் இருக்கிறோமா? சுபு தொழக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
தர்மம் செய்யக்கூடிய பழக்கமே நம்மிடத்தில் இல்லையா? தர்மம் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். திருமுறை குர்ஆனை எடுத்து படிக்கின்ற பழக்கமே நம்மிடத்தில் இல்லையா? எடுத்து படிக்கின்ற வளமையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்ல சபைகளிலே, நல்ல காரியங்களிலே, நல்ல செய்திகளை கேட்கின்ற அந்த கூடாரங்களிலே அமருகின்ற வளமை நம்மிடத்தில் இல்லையாம்? அதை கேட்கின்ற, அவர்களோடு அமர்ந்து அந்த பணிகளை செய்கின்ற நிலைகளை நாம் உருவாக்கி கொள்ளணும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் மறுமையை பற்றி பேசுகிற பொழுது இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், லவ்லா அகர்தனி இலா அஜலின் கரீம். யா இறைவா, எனக்கு சிறிது நேரம் நீ அவகாசம் கூட. அல்லாஹ் கொடுத்த அவகாசத்தெல்லாம் மனிதன் மறந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்கு அல்லாஹ் எவ்வளவு காலம் கொடுத்தான், எத்தனை வருஷம் வாழணும் அல்லாஹ் சொல்லியிருந்தான், நீ எவ்வளவு ஆண்டுகள் கொடுத்தோம், அதையெல்லாம் மனுஷன் நினைச்சு பார்க்கல, அதையெல்லாம் மனுஷன் சிந்திச்சு பார்க்கல. இவ்வளவு காலங்களை கொடுத்த ஒரு மனிதன் அதுவெல்லாம் மறந்துவிட்டு மறுமையிலே அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு முன்பு நிற்கின்ற பொழுது ஒரு அடியான் புலம்புவானாம், லவ்லா அகர்தனி இலா அஜலின் கரீம். யா அல்லாஹ், எனக்கு சிறிது நேரம் நீ அவகாசம் கூட அல்ல, ஃபஸத்தக் அகு மினஸ் சாலிஹீன், நான் போய் நல்லது செஞ்சுட்டு வரேன் பாடலாம். அல்லாஹ் விடுவானா? உனக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கையாளர் வரலையா? உனக்கு நன்மை தீமைகள் காட்டுகின்ற வழிகாட்டிகள் இல்லையா? எல்லாம் வரும்போது நீ பொய்ப்படுத்தி விட்டு இப்ப வந்து அவகாசம் கேட்கிறியான்னு சொல்லி அவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும். அப்ப அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அப்ப அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை ஒரு மனிதனுக்கு எதற்காக படைத்திருக்கிறான் என்று சொன்னால் நற்காரியங்களை அதிக அளவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்ப நபி தோழர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமுதாயம் எல்லா நல்ல காரியங்களையும் அவர்கள் தங்களை முற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே, இது எப்படிப்பட்ட தியாகம்! அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த போரிலே கலந்து கொண்டு நீங்கள் மரணித்து விட்டால் சொர்க்கம் இருக்கு என்று சொன்ன உடனேயே தன் உயிரை விட சொர்க்கம்தான் முக்கியம் என்று சொல்லி அவர்கள் போர்க்களத்தில் எத்தனை நபித்தோழர்கள் இருந்து போனார்கள். அப்ப நன்மையை வந்து முதல்ல நாம முன்னிறுத்தி மறுமையில நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் கிடைக்கின்ற நன்மையான காரியங்களில் எதையும் நாம் இழந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான ஒரு காலம்தான் இந்த ரமலானுடைய நோன்பு.
இந்த ரமலானுடைய நோன்புல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் சாம ரமலான் வ ஈமானன் வ இஹ்திசாபன், யார் இந்த ரமலானுடைய மாதத்தை நம்பிக்கையுடனோ நன்மை எதிர்பார்த்தோம், நன்மை எதிர்பார்க்கணும், அதிக அளவு நன்மை செய்யணும், குர்ஆன் ஓதணும், தஸ்பீஹ் செய்யணும், சுன்னத்து தொழுகணும், ஃபர்ல விடாம தொழுகணும் என்று நன்மைகளை எதிர்பார்த்தோம் யார் இந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர் முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிக நோன்புகளை நோற்று, அதிக தர்மங்களை கொடுத்து, திருமறை குர்ஆனுடைய தொடர்பை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டு, நல்ல சபைகளில், நல்ல காரியங்களில், அங்கு நடைபெறுகின்ற ஒவ்வொரு இடத்தில் நடைபெறுகின்ற நல்ல செயல்பாடுகளில் நம்முடைய செயல்களை அதிகம் அங்கு ஈடுபடுத்தி கொண்டு, இதுவே தன்னுடைய வாழ்க்கையின் மரணத்தின் வரைக்கும் தொடருகின்ற ஒரு பாக்கியம் பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.